நான் சீசிங் ராஜா மனைவி பேசுகிறேன். காலையில் ஒன்பது மணிக்கு டிஃபன் வாங்கிட்டு வரணும் எங்கள் வீட்டுக்காரர் போனார். ஈவினிங் வரைக்கும் வெயிட் பண்ண எங்கே போனாருன்னே தெரியல. அப்புறமா தான் தெரியுது தனிப்படை போலீஸ் வந்து எங்கள் வீட்டுக்காரர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் அவரு தான் ஏதோ பண்ணிட்டு தான் சொல்லி அவர் அரெஸ்ட் பண்ண, அவருக்கும் இந்த கொலைக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. அவர் எனக்கு அவர் கல்யாணம் ஆகிட்டு ரெண்டு வருஷமா ஆகுது. ரெண்டு வருஷமா அவர் எந்த விதமான ஒரு குற்ற நடவடிக்கையும் ஈடுபட்டது கிடையாது. அவர் நானும் என் குழந்தையும் என் குழந்தை பிறந்து ஒன்றரை மாசம் ஆகுது. நாங்கள் மூணு பேருமே எந்த பிரச்சனையும் வேணான்னு நாங்கள் தனியாக நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்போ போலீஸ் வந்து என் வீட்டுக்காரர் அரெஸ்ட் பண்ணி போலி என்கவுண்டர் பண்றதுன்னு சொல்லி பேச்சு வருது. எனக்கு பார்த்தா பயமா இருக்குது. நான் என் குழந்தைய வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். தயவு செஞ்சு தமிழக அரசு தான் இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். அவருக்கு அந்த கொலைக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. அந்த கொலை நடக்கிறப்ப கூட எனக்கு எனக்கு அன்னைக்கு தான் சீமந்தமே, அதுக்கான எவிடன்ஸ் எல்லாமே இருக்கு என்கிட்ட. அன்னைக்கு ஏன் கூட தான் இருக்காரு. ஆனா தேவையில்லாம அவரு தான் வந்து இந்த கொலைக்கு திட்டமிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு டிவி சேனல் டிவி சேனல்கள் இந்த மாதிரி தகவல்கள் பொய்யான தகவல்கள் வந்துட்டு இருக்கு. அவருக்கு அந்த கொலைக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. இது உறுதியா நான் சொல்லுவேன். அதுக்கான எவிடன்ஸ் எல்லாமே இருக்கு. தேவையில்லாம காவல்துறை வந்து அவரை வந்து தேடி இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணிட்டு தான் சொல்றாங்க. தயவு செஞ்சு அவருக்கு அந்த கொலைக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. தயவு செஞ்சு தமிழக அரசு தான் அவர் உயிருக்கு எந்த வித ஆபத்து இல்லாம அவரை காப்பாற்றணும். தயவு செஞ்சு அவரை நீங்க தான் என்கிட்ட ஒப்படைக்கணும். அவருக்கு அந்த கொலைக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. தயவு செஞ்சு அவரை என்கிட்ட ஒப்படைங்க. அவர் எந்த வித குற்ற நடவடிக்கையிலும் ஈடுபட்டதே கிடையாதுங்க.
ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கும் தன் கணவருக்கும் தொடர்பில்லை என்று சீசிங் ராஜாவின் மனைவி ஒரு வீடியோவை தற்போது வெளியிட்டிருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கோகுலிடம் கேட்கலாம். கோகுல், முழுமையான விவரங்கள்.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தேடப்பட்டு வந்த பிரபல ரவுடி சீசிங் ராஜாவை இன்று காலையில என்கவுண்டரில் போலீசார் சுட்டு கொலை செய்திருக்கிறார்கள். குறிப்பாக சீசிங் ராஜாவுடைய மனைவி தற்பொழுது ஒரு ஒரு வீடியோவை நேற்று இரவு வெளியிட்டிருக்கிறார். அந்த வீடியோவில் தன்னுடைய கணவருக்கும் ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கும் எந்தவித தொடர்பு இல்லை என கூறியிருக்கிறார். குறிப்பாக அந்த கொலை நடந்தப்ப தன்னுடைய சீமந்தம் நடைபெற்றதாகவும், அன்று கணவர் என் கூட தான் இருந்ததாகவும், இந்த கொலைக்கு அவர் எந்தவித திட்டமோ எந்த உதவியும் செய்யவில்லை என்ற ஒரு பதிவையும் அந்த வீடியோவில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். கணவரை கைது செய்த தனிப்படை போலீசார் என்கவுண்டர் செய்ய போவதாக ஒரு தகவல் இருப்பதாகவும், தன்னுடைய கணவரை இந்த என்கவுண்டரிலிருந்து காப்பாற்றி தர வேண்டும் என்று அந்த வீடியோவில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த நிலையில இன்று காலை சீசிங் ராஜா நீலாங்கரை இருக்கக்கூடிய ஒரு கால்வாய் அருகே என்கவுண்டரில் சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருக்கார். காவல்துறை இந்த என்கவுண்டருக்கு சொல்லக்கூடிய தகவல், சீசிங் ராஜாவை கைது செய்து அழைத்து வந்த போது தொடர்ந்து விசாரணை நடத்தியதில் அவர் ஒரு இடத்தில் ஆயுதத்தை மறைத்து வைத்திருப்பதாக தகவல் தெரிவித்ததாகவும், அந்த மறைத்து வைத்திருந்த ஆயுதத்தை சென்ற போது மறைத்து வைத்திருந்த துப்பாக்கியால் காவல்துறையை சுட்ட சுட முயன்றதாகவும், அந்த துப்பாக்கி குண்டுகள் காவல்துறையுடைய வாகனத்தில் பட்டதாகவும், தற்காப்பிற்காக வேளச்சேரி காவல் ஆய்வாளர் விமல் இரண்டு முறை சீசிங் ராஜாவை சுட்டதில் மார்பு வயிற்று பகுதிகளில் துப்பாக்கி குண்டுகள் பாய்ந்து சீசிங் ராஜா உயிரிழந்திருப்பதாக காவல்துறை தரப்புல அந்த என்கவுண்டருக்கு விளக்கம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சீசிங் ராஜாவுடைய உடல் தற்பொழுது ராயப்பேட்டை அரசு பொது மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் சீசிங் ராஜாவுடைய பின்னணி என்று பார்க்கும்போது இருக்கக்கூடிய முக்கியமான ரவுடிகள்ல பிரபல ரவுடிகள்ல சீசிங் ராஜாவும் ஒருவர். முத்தாலப்பாக்கம் காவல் நிலையத்துல ஏ பிளஸ் சரித்திர பதிவு ஏடு குற்றவாளியான சீசிங் ராஜா மீது முப்பதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் இருக்கிறது. ரியல் எஸ்டேட் தொழிலில் ஈடுபட்டு வந்ததால் ஆட்கடத்தல், கட்ட பஞ்சாயத்து உள்ளிட்ட பல்வேறு தொழில்கள்ல குற்றச்சம்பவத்தில் ஈடுபட்டு வந்திருப்பதாக காவல்துறை தரப்புல தெரிவித்திருந்த நிலையில் இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக அவரை தேடி வந்த நிலையில சீசிங் ராஜா தற்பொழுது தனிப்படை போலீசாரால் ஆந்திராவில் வைத்து கைது செய்யப்பட்டு இன்று காலை என்கவுண்டர்ல சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருக்கார். சீசிங் ராஜா ஆற்காடு சுரேஷுடைய ஒரு முக்கியமான கூட்டாளியாக இருந்திருக்கிறார். ஆற்காடு சுரேஷுடைய கொலைக்கு பழி தீர்ப்பதற்காக தான் ஆம்ஸ்ட்ராங் கொலை நடந்திருப்பதாக கூறப்படும் நிலையில இந்த சீசிங் ராஜாவும் ஆம் ஆற்காடு சுரேஷுடைய கொலைக்கு பழி தீர்ப்பதற்காக ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு திட்டம் தீட்டி கொடுத்திருப்பதாக காவல்துறை சந்தேகித்து வரக்கூடிய நிலையில இந்த என்கவுண்டர் சம்பவமானது நடந்திருக்கிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி கோகுல்.